என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்த சில பிரச்சனைகள்ல தோண ஒரு விஷயத்த நான் ஒரு படைப்பா பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த படத்தோட கதை சொல்லும் போது எனக்கு வந்து பிடிச்சிருந்தது.
இந்த படத்துல நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த கேரக்டர் கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து சுதந்திரம், சுய கட்டுப்பாடு, இதுக்கு வித்தியாசம் தெரியாம சில மிகைப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளால் நடக்கிற ஒரு விஷயத்த நான் எடுத்து இங்க சொல்லியிருக்கேன்.
சமுதாயத்தோட விழிப்புணர்வு மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கோம்.
அந்த ட்ரெஸ் கான்செப்ட்ல வந்து நிறைய படங்கள் வரலன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து முதல் படம்.
ஒரு விஷயத்தால் ஈர்க்கப்பட்டவங்க எந்த வித பாதிப்புகளை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு.
இதை நான் ட்ரெய்லர்லேயே பிஸ்னஸ் ஆகும்னு நினைச்சேன். ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சியான கண்டென்ட்.
ஏன்னா இந்த படத்துக்கு வந்து யாருமே வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க ஆடைனா நான் இதுதான் உடை என் உரிமை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க. நிறைய நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் டைரக்டர்ஸ் எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க பெருமையா சொல்லிப்போம், இது வந்து முதல் தமிழ் படம் 2025ல.
நான் வந்து எக்ஸ்ட்ரீம் படத்தோடைய இயக்குனர் ராஜவேல் கிருஷ்ணா. இது வந்து எனக்கு மூணாவது படம். ஃபர்ஸ்ட் பிழைன்னு ஒரு படம் பண்ணேன். செகண்ட் வந்து தூவல், இதே பேனருக்கு செகண்ட் வந்து அவங்களுக்கு அது ஃபர்ஸ்ட், எனக்கு வந்து செகண்ட் படம். இப்போ மூணாவது வந்து எக்ஸ்ட்ரீம்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம். இந்த கண்டென்ட் வந்து இன்னைக்கு நடக்கிற அபியூஸ்மெண்ட்டுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒவ்வொரு விதமாக அங்கங்கே பிரச்சனைகள் வருது. என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்த சில பிரச்சனைகள்ல தோண ஒரு விஷயத்த நான் ஒரு படைப்பாக பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து சுதந்திரம், சுய கட்டுப்பாடு, இதுக்கு வித்தியாசம் தெரியாமல் சில மிகைப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளால் நடக்கிற ஒரு விஷயத்த நான் எடுத்து இங்கே சொல்லியிருக்கேன். நீங்களாம் பார்த்து உங்களுடைய இதை சொல்லுங்கள். அதுக்காக நான் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த படத்தோட ப்ரொடியூசர், அப்புறம் அதில் ஒரு போலீஸ் கேரக்டர் நடித்த ஆள் நான். ஸோ இந்த படத்தோட கதை சொல்லும் போது எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. பட் அதை என்னோட டெவலப் பண்ணும்போது ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது. அவர் கடைசியாக சொன்னது, அதாவது ஒரு விஷயத்தால் ஈர்க்கப்பட்டவங்க எந்த வித பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது இது சில சில காரணங்களால் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க, அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் சொன்னார். கதை பிடிச்சிருந்தது. அப்புறம் சரி போவோம்னு சொல்லிட்டு தான் நாங்களும் அந்த படத்தை எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த டீம் எல்லாமே சப்போர்ட் பண்ணி எல்லாமே கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஓரளவுக்கு வந்திருக்கு. இதை நீங்கள் தான் நல்ல முறையில் கொண்டு போய் சேர்க்கறது உங்களை சேர்க்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வந்த ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எப்பவும் தேவை. இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அந்த கேரக்டர் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரிதா. நான் இதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். சமுதாயத்தோட விழிப்புணர்வு மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்கோம். எல்லாரும் பொதுமக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். இந்த படம் நல்லா வரணும்.
உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எக்ஸ்ட்ரீம் மூவி நல்லா வந்திருக்கு. இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான். டேரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப thanks. படத்தை பாருங்கள். உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. எங்கள் டீம் எல்லாருக்குமே தேவை. Thank you so much.
வணக்கம், நான் ராம்கோபி, இந்த எக்ஸ்ட்ரீம் மூவியோட எடிட்டர். படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து படத்தை நல்லா ஓட வைக்கணும்னு நண்பர்கள்.
என்னோட பேர் சிவம். எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து யாருமே வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே நாங்கள் கல்கட்டாலேருந்து தான் பிடிச்சிட்டு வந்தோம். தமிழ் ஆர்டிஸ்ட் யாருமே வந்து இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்கக்கிட்ட நாங்கள் அந்த கதையெல்லாம் சொன்னோம். இந்த ட்ரெஸ்ஸு விஷயமா யாருமே பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஆனால் அந்த கேரக்டர் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதை டைரக்டர் சொல்லுவாருன்னு நினச்சேன், இன்னும் சொல்லலை. அந்த ட்ரெஸ் கான்செப்டில் வந்து நிறைய படங்கள் வரலன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து முதல் படம். ஒரு க்ரைம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ரீசன், எதனால் நடக்குது, ஸோ அதை வந்து நம்ம வந்து காமிக்கணும். ஸோ அதை நாங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. So இந்த வருஷத்தோட 2025ஓட முதல் தமிழ் படம் தேட்டரில் வருது. இது கூட நிறைய படங்கள் வருது. பட் நாங்கள் பெருமையாக சொல்லிப்போம், இது வந்து முதல் தமிழ் படம் 2025. ஸோ எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. ஸோ பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னோட புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you very much.
தூவலே ஒரு நல்ல படம். அது ரிலீஸ் பண்ணி கொஞ்ச நாள்லயே அதை ரிலீஸ் பண்ணுறீங்க, என்ன நோக்கம்? ஏன்னா இது வேற களமாக இருக்குது. டேரக்டர் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது. ஏன்னா மணிவண்ணன் சார் தான் அந்த மாதிரி வேற வேற சேனல்ல படம் எடுப்பார். அப்புறம் உங்களை பார்க்குற பிழை கூட ஒரு வித்தியாசமான கதை தான். உடனே உடனே ரிலீஸ் பண்ணி உங்கள் பேரை நிலைநிறுத்திக்க பார்க்குறீங்களா? ப்ரொடியூசருக்கும் கெயினாக இருக்கும்ல. இன்னும் கொஞ்சம் பப்ளிசிட்டி தான் கவனம் செலுத்தி படம் நல்லாவும் இருக்கு படம்.
Thank you, thank you sir. அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மணிவண்ணன் சார் மாதிரி அவர் மாதிரி, ஏன்னா இப்போ யாரும் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு டைரக்டர் அப்படின்னாலே அவருடைய ஒரு படம் பார்த்தாவே கடைசி படம் வரைக்கும் அவங்களுடைய ஒரே ஸ்டைலாக தெரியும். அதனால இந்த படத்தை பார்த்தாவே இவர் தான் டைரக்டர்னு கண்டுபிடிக்க முடியும். பட் மணிவண்ணன் சார்து மட்டும்தான் அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது. எனக்கு ஆசையும் அது மாதிரி என்னுடைய படம் இவன் இந்த பையன் இதுதான் பண்ணுவான் அப்படின்னு யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. எது சொன்னாலும் அதை அவன் வித்தியாசமாக அவன் பண்ணிடுவான், இந்த மாதிரி வெரைட்டி அவனால் பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேன். அதை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனுக்குடனே பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து கொரோனா முடிஞ்ச அந்த டைமில் நான் எடுத்தது தான் தூவல் படம். இது வந்து நாங்கள் இப்போ ஒரு 1 இயருக்கு முன்னே தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் ப்ரொடியூசருக்கு வந்து எல்லாமே நான் சொல்லிட்டு தான் எடுக்கிறேன். அதாவது வந்து தூவல் வந்து பைசா வராது, அவார்டு தான் கிடைக்கும் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். பட் இதை நான் ட்ரெய்லர்லேயே பிஸ்னஸ் ஆகும்னு நினைச்சேன். ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்சியான கண்டென்ட். அதனால தான் இங்கே வந்து நிறைய ஹீரோயின்ஸ் வந்து இதை நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்க போடுற ஆடையை நான் வந்து குறை சொல்கிறேன் அப்படின்ற சென்ஸில் அவங்க வந்து அதை பார்க்குறாங்க. ஏன்னா ஏ கிளாஸ் பீப்புள் எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அணிவாங்க. அவங்க சர்க்கிளில் போகும்போது அவங்க யாருக்குமே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தெரியாது. ஏன்னா அது ஆஸ் யூஷுவல் அப்படின்னு இருப்பாங்க. பட் அவங்க சி கிளாஸ் பீப்புள், பிசி இந்த மாதிரியான ஒரு நார்மல் ஏரியாவில் போகும்போது அவங்களுடைய கண்ணோட்டம் வேற. ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வெவ்வேறு மாதிரி இருக்கும். அவனுடைய வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறும். அப்படி இருக்கும்போது அதனால ஈர்ப்பாகிறவன் அவங்கள எதுவுமே தொட முடியாது. ரீசன் என்னன்னா போலீஸ், ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் இப்படின்னு நிறைய அவங்களுக்கு வேலி இருக்கும். பட் இது எதுவுமே இல்லாத சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மேல இது திணிக்கப்படும் போது பட் இதுக்கு ஒரு மறைமுகமான ஒரு காரணமா அதுவும் ஒன்னா இருக்கு. அது மட்டுமே காரணம் இல்லை, அதுவும் ஒன்னா இருக்கு அப்படின்றத தான் நான் சொல்ல வந்தேன். அது இங்க நிறைய பேர் அசர்ட் பண்ணாதனால அவங்க அது சொல்றாங்க. எனக்கு என்னன்னா இங்க நம்ம உண்மையை சொல்லுங்க. ஏன்னா பெண்களுக்கு ஃபேவரா பேசினா மட்டுமே இங்க வந்து பொழப்பு ஓட்ட முடியும் அப்படின்னு வந்து நிறைய போயிட்டு இருக்குங்க. அப்படி கிடையாது. நம்ம உண்மையிலேயே அவங்களுக்கு ஃபேவரா பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜால்ரா தட்டுறது, சப்போர்ட் பண்றது அது கிடையாது. உண்மையிலேயே அவங்களுக்கு எது பாதுகாப்பு அந்த விஷயத்த நம்ம வந்து தைரியமா சொல்லணும். நம்ம இன்னைக்கு நடந்த எங்க அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை தெரியும், அது எவ்வளவு பெரிய இஷ்யூன்னு. ஆனா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒரு பொண்ணு தைரியமா சொல்லிட்டா சூப்பர், அவனை கொல்லணும் செய்யணும் அப்படின்னு பேசுறோம். இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவை வந்து 8 மணிக்கு மேல அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையனோட என்ன வேலைன்னு பேசுறோம். ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்ப எல்லாருமே அவங்க ஆடைனா நான் இதுதான் உடை என் உரிமை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க. நிறைய நான் பார்த்துட்டேன். இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் டைரக்டர்ஸ் எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் பார்க்குற கண்ணோட்டம் என்னன்னா, இன்னைக்கு அண்ணா நகர் பார்க்கு போனீங்கன்னா தெரியும். நான் அந்த பார்க்கை பார்த்து தான் அந்த ஸ்கிரிப்டை நான் எழுதினேன். ஒரு பாதி பார்க் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸு பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் விளையாடுவாங்க, பெரியவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, ரிலாக்ஸேஷனுக்கு வருவாங்க, இது எல்லாமே நடக்கும். அப்படியே பாதி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஃபுல்லாக ரொமான்ஸ் போயிட்டு இருக்கும் பப்ளிக் பிளேஸ்ல. அதை சில்ட்ரன்ஸும் பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம எதுக்காக வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குற இடத்துல இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு போஸ்டர் வந்து ஒரு ஆபாசமா போடுறாங்கன்னு வச்சுங்களேன் ஸ்கூல் பக்கம், அதுக்கு எதிராக இப்போ நம்ம போராடுவோம், கிழிப்போம். ஏன்னா அதை பார்த்துட்டு போற பசங்க ஈர்ப்பு ஆயிடக்கூடாதுன்னு தானே. அதே மாதிரி தான் ஒரு சிகரெட்டு குடிக்கிறது நம்ம உரிமை தான். ஆனால் பப்ளிக் பிளேஸ்ல ஏன் குடிக்கக்கூடாதுன்றோம், மற்றவங்கள பாதிச்சிடக்கூடாதுன்னு தானே. ஏன்னா அதை மூந்து போறவனும் இருப்பான், அதனால அவனுக்கு ஒரு எஃபெக்ட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட் அங்கங்கே போர்டு வைக்கிறதும் சொல்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நான் சொல்ல வர்றது அந்த மாதிரி தான். நீங்க போடுறது உங்க உரிமை தான், மற்றவங்கள முகம் சுளிக்காத மாதிரி போட்டீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத தான் நான் இங்க வந்து
அண்ணா யூனிவர்சிட்டியில கூட ஒரு 35 வயசு இளைஞர் தான் தப்பு பண்ணியிருந்தாங்க. ஆனா நீங்க உங்க படத்துல வந்து இளைஞர்கள்லாம் நல்லவங்க, வயசானவங்கலாம் மோசமானவங்க மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க.
நான் இளைஞருங்க எல்லாமே நல்லவங்கலாம் சொல்ல சார். நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்த விஷயத்த ஒரு பார்ட்டை மட்டும் அதில் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஆனா நானும் 50 வயசு கிடக்குறேன், அதனால தான் கவலையோட கேட்கிறேன்.
அப்படி இல்லை. அப்ப மற்ற படத்துல இளைஞர்கள் வந்து ஸ்மோக் பண்றது, ட்ரக்ஸ் யூஸ் பண்றது, அவன் வந்து கொல்றது மாதிரிலாம் இருக்கு. அதனால இளைஞர்கள் எல்லாரையுமே நம்ம சொல்ல வரோம்னு சொல்லிட முடியுங்களா? அது இல்லை. அது ஒரு அவங்க அதெல்லாம் சொல்லிட்டாங்க. நான் ஒரு சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன், அதை நான் அங்க பதிவு பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி ப்ரொடியூசர் அவரை நடிக்க வச்சிருக்கீங்க, அந்த கேரக்டருக்கு உண்மையா பொருத்தமா இருக்காரு. அதுதான் காரணமா இல்ல அவரு கேட்டுக்கிட்டு ரெண்டு படமா பாக்குறவர் பிரமாதமா நடிக்கிறாரு.
அவர் பிரமாதமாக நடிக்கிறதா அதுதான் சொல்கிறேன்.
அவரும் சரி, பின்னாடி அவரு
இப்போ அவங்க பிரமாதமாக நடிக்கிறதுனால தான் சார் நான் இதில் வந்து அவங்கள செலக்ட் பண்ணுறேன்.
சார், இந்த போஸ்டர் அபி நட்சத்திரனால போலீஸ் கேப் இருக்கு, என்ன ரீசன்?
ஆமாம், அதுதான் சார். இப்போ வந்து ஒரு பாதுகாப்பு அப்படின்றது தான் சார் போலீஸ். ஏன்னா இப்போ நம்ம போலீஸை எல்லாருமே போலீஸை எங்கே பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து போலீஸ் வந்து புதருக்கா போய் சிலுமிசம் பண்ணால் கூட நிற்க முடியாது. நம்ம ஒன்று வந்து இங்கே நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறது, போலீஸை குறை சொல்கிறது, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எல்லா இடத்துலையும் நம்மளை பாதுகாக்க முதல்ல முயற்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் இது வந்து பாதுகாப்பு அப்படின்றதுக்காக மட்டும் நான் போலீஸ் கேட்பேன்.
அபிநேஸ்வரன் உங்களுக்கு ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம ஊர் ஹீரோயின்ஸ்லாம் குழந்தைக்கு அம்மாவா, ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா நடிக்கிறதுக்கே வேணான்னு தயங்குவாங்க. ஆனா வந்து நீங்க ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கீங்க. என்ன சொல்ல போனா என் பொண்ணு வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க, வளர்ந்துறீங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டு பாலியல் அந்த மாதிரி விஷயத்துல நடிக்கிறதுக்கு எப்படி சமாளிச்சீங்க? சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற காரணம் மட்டும்தானா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா. விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த கேரக்டருக்கு வந்து நான் ஒத்துக்கிட்டேன்.
இதனால உங்களோட ஃபியூச்சர் அடுத்த கேரக்டர் கூப்பிடுவாங்க அப்படின்னா அது
ஐயோ அப்படி இல்லை, நான் நடிகைங்க, நான் ஆர்டிஸ்ட், நான் கலைஞர். எனக்கு எந்த பாத்திரம் கொடுத்தாலும் அதை கரெக்டாக பண்ணணுங்கிறது தான் என் மைண்டில் இருக்கும். அதை நான் எப்படி வெளியே காட்டிக்கணும், ஏன் என்னோட நான் ஃப்ரேமில் என்ன வருது, என்னை எப்படி காட்டுறாங்கங்கிறதுல தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுவேனே தவிர எனக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்க அது வந்து வெளியே பார்த்தா முக சுளிப்பு இப்படி நெகட்டிவ் பாசிட்டிவ் இதை பற்றிலாம் நான் யோசிக்க மாட்டேன். அந்த கதாபாத்திரம் எனக்கு சேஃபாக இருக்கா, அது என்னால் பண்ண முடியுமா, அது மட்டும் தான் நான் யோசிக்கிறேன்.
பாலியல் அபியூஸ் பண்ற லேடி, இப்போ நீங்க லேடிஸா இருக்கீங்க, உங்களோட பார்வையில அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்?
தண்டனை கொடுக்காத சட்டம்ல நிறைய இருக்குங்களே.
இல்ல சட்டம் இருக்கு. இப்ப என்னன்னா நீங்க ஒரு பெண் சரிங்களா, எல்லா விஷயத்தையும் நீங்க பார்த்துட்டே வரீங்க. டோட்டலாவே இப்ப தமிழ்நாட்டு நடக்கிற விஷயத்தையே நீங்க பாத்துருவீங்க. உங்களோட விஷயம் என்ன இப்ப சொல்லுவீங்க? அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? சட்டம் கொடுக்குறது வேற, பெண்கள் ஒரு விஷயம் இருக்காங்களே அவங்க எல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இவன் கொல்லணும் இல்ல தண்டனை வந்து வேற சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன பாக்குறீங்க, என்ன சொல்றீங்க?
இந்த மாதிரி அட்டம்ப்ட் நடந்தாலே அது எப்படி சொல்றது, கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி அட்டம் நடந்தாலே ஆயுள் தண்டனை கொடுக்கறதுல தப்பு.
ஆ சொல்லுங்க.
படத்துல ரெண்டு கிளைமேக்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் கிளைமேக்ஸ் நாங்க ஏற்றுக்கிறோம், பரவாயில்ல. படத்தோட லென்த்துக்காக ரெண்டாவது கிளைமேக்ஸ் எடுத்தீங்க சார்.
அப்படி இல்லையே சார், நான் ஒரு ட்விஸ்ட்டாக தான் வச்சுருப்பேன்.
அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளைமேக்ஸே வந்து நீங்க அவங்க வில்லனை காட்டி சொன்னீங்க, ஓகே நாங்க ஏற்றுக்கோம். திருப்பியும் வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட் வர மாதிரி ரெண்டாவது கிளைமேக்ஸ் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ப்ரொடியூசர் காசு அதிகமா இருக்கு.
இல்லை நான் சொல்கிறேன், அதாவது நான் ரெண்டு கிளைமேக்ஸ் காட்டினதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா, நம்ம ரெண்டு பேருக்கும் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம். வெறும் லேடிஸை மட்டுமே நம்ம சொல்லிடக்கூடாது. ஜென்ஸுங்களும் அளவுக்கு அதிகமாக மீற அவங்களுடைய பிரச்சனைகளையும் தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஜென்ஸுக்கு என்ன சொல்லியிருக்கேன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல்ஸுக்கும் மனுஷனுக்கும் ஒன்று தான் வித்தியாசம். உணர்ச்சியை கட்டுப்படுத்துறவன் தான் மனுஷன், அதை மீறுறவன் மிருகம். நம்ம என்னதான் அவங்க நியூடாவே நின்றாலும் நம்ம அதை கட்டுப்படுத்தி இருக்கதான்டா நம்ம மனுஷன், அதை மீறினா நம்ம மிருகம் அப்படின்றத சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் நான் முடிச்சிருப்பேன். இன்னொன்று, எல்லாருமே ஏதாவது ஒரு பொறுப்புக்காக இப்போ மேக்சிமம் நம்ம இப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்கிறவங்களையும் நம்ம அவங்களையும் எல்லை மீறி அவங்க வந்து தப்பை வெளியே செய்யற அளவுக்கு நம்ம தூண்டிடவும் கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு கிளைமேக்ஸை நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ உங்களோட பார்வையில வந்து நம்ம வயசுல உள்ளவங்க பூரா கட்டுப்படுத்திடுறாங்க, வயசானவங்களை பூரா கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்ல வரீங்க.
அப்படி இல்லை சார், நான் வந்து எல்லா வயசுலேயுமே உணர்வு இருக்கு சார். அந்த எல்லா வயசு உள்ள உணர்வுகளையும் நம்ம வந்து தூண்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்துல தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு வயசு அப்படின்றதுல அது சின்ன பசங்களா இருந்தாலுமே அதை பண்ணுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அதாவது போஸ்டர் ஒரு ஸ்கூல் பக்கம் போனால் அந்த போஸ்டரை ஏன் கிழிக்கிறோம் ஒரு ஆபாசமான இதுன்னா அந்த சின்ன பசங்க பாதிச்சிடக்கூடாதுன்னு தான். அது மாதிரி நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கேன் நான், பழைய விஜயகாந்த் சார் படத்துலையும் பார்த்துருக்கேன். அது பசங்க போகும்போது அதை கிழிப்பாங்க அந்த போஸ்டர். பட் நம்ம இப்போ சொல்ல வேண்டியது என்ன, இன்னைக்கு இந்த அயனாவரத்தில் நடந்த சம்பவங்கள் நிறைய அப்பார்ட்மெண்ட் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்த இங்கே பதிவு பண்ணணும், அதுக்கு ரீசன் இதுவும் ஒன்று இருக்கு அப்படின்றதுக்காக மட்டும்தான் அதை வச்சிருக்கு. பெரியவங்களை மட்டும் நம்ம சொல்றதுக்காக இல்லை சார்.
போராட்டம் பண்றதுக்கு அவர் வர்றாரு, இந்த மாதிரி எங்களை பொண்ணு வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவங்கள வந்து பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்க ட்ரக்ஸ் யூஸ் பண்ற மாதிரி தான் காட்டுறீங்க. ஏன் அந்த மாதிரிலாம் அவங்க காட்டுறீங்க?
அந்த
போராட்டம் பண்ற டீம் தான் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்களா?
போராட்டம் பண்ற டீம்
அதே போல என்கவுண்டரும் அவர் தான் பண்றீங்க. இந்த தாத்தா பெரிய ஆட்கள்ன்றதுனால பண்ணலையா?
அப்படி கிடையாது. உள்ள அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான். இன்னைக்கு போராட்டம் வந்து உள்ள எல்லாருமே அதானே
அப்ப இவங்களே பிடிச்சி உள்ள போட்டிருக்கலாம்ல, ஏன் தூக்கு தண்டனை கொடுக்காம இவரை மட்டும் நீங்க பிடிச்சீங்க?
சார். அவர் எப்படி பனிஷ் பண்ணுவாருன்றதை முதல்ல நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது மாட்டினாலும் அவங்களுக்கு அதான் தண்டனைன்றதை அந்த சார். ஏன்
டேரக்டர் சார், அந்த மாதிரி அவர் வேற சீமான் சாயல்லே இருக்காரு. இவர் கேட்ட கேள்வி எனக்கு ஞாபகம் வருது.
சார், நான் கூட சீமான் நினைச்சோம் ஃபர்ஸ்ட்.
இல்லைங்க, உருவ ஒற்றுமை நிறைய பேருக்கு இருக்குங்க. அந்த கெட்டப்ல அவர் அப்படி இருக்காரு. இதே போன படத்துல பாத்தீங்கன்னா தூவல் அப்படி தெரியல இல்லைங்களா? ஒவ்வொரு கெட்டப்புக்கு ஒவ்வொரு உருவ மாற்றங்கள் வரதான் செய்யும்.
ஆடை கலாச்சாரம் சொன்னீங்கல்ல,
அதனாலையும் நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன் சார். உணர்ச்சியை தூண்டுனா தப்பு அதுதான் எல்லாருக்குமே தூண்டப்படும், எல்லை மீறிய கவர்ச்சி தூண்டப்படும் சொல்றேன் சார். அதான் இன்னொன்னு சொல்றேன் சார். இப்போ வந்து பெண்களால ஆண்கள் தூண்டப்படுது. நான் இந்த படத்துல அது ஒரு பாயிண்டா நான் சொல்லியிருக்கேன். ஆண்களையும் மிஸ்யூஸ் பண்ற பொண்ணுங்களும் இருக்காங்க, ஓகேங்களா?
அந்த சேம்பர்.
நீங்க அதான் சார், அது உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சார். ஒவ்வொரு பாயிண்ட்
சார், டைட்டில் எக்ஸ்ட்ரீம்னு வச்சிருக்கீங்க. எக்ஸ்ட்ரீம் குற்றங்களை சொல்றீங்களா, எக்ஸ்ட்ரீம் சட்டத்திட்டங்களை சொல்றீங்களா?
நான் குற்றங்களை சொல்றேன். அதாவது வந்து எக்ஸ்ட்ரீமா நம்ம பண்ற குற்றங்கள் அது எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடை எல்லை மீறிய ஒரு எக்ஸ்ட்ரீம் பண்ணுறதுனால வர்றது, ட்ரக்ஸ் எல்லை மீறிய ஒரு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வர்றது, நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய வாழ்வில் இருக்கிற எல்லாமே அளவுக்கு மிஞ்சினா அதுதான் எக்ஸ்ட்ரீம். நம்ம அளவோடு இருக்கிறது தான் நல்லது. அளவுக்கு மீறுற விஷயங்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரீம். மிகை
எல்லை மீறிய கவர்ச்சி சரிங்களா? குழந்தைங்களாம் அபியூஸ் பண்றாங்க, 2 வயசு 3 வயசு குழந்தைங்களா, அவங்களாம் வந்து எல்லை மீறி கவர்ச்சியாக இருக்காங்களா?
அவங்க கிடையாது.
இல்ல என்னன்னா இப்ப இல்ல இப்ப நடக்கிற விஷயமே அது மாதிரிதான் சரிங்களா?
நான் இதுல என்ன சொல்ல வரேன்,
நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஆடை ஒண்ணு இருக்குன்றீங்க, ஆடையை பார்த்துதான் வந்து பெண்களோட உடலை பார்த்துதான் வந்து டேரக்டர் வந்து அபியூஸ் பண்ண முடியுன்றீங்க. அப்ப குழந்தைங்களா ஏன் பண்றாங்க?
அங்க பார்த்ததன் விளைவு இப்ப வந்து பாத்தீங்கன்னா
அவங்களாம் அப்ப வந்து மனநோயாளி சரிங்களா? அவங்க குற்றவாளி கிடையாது.
அதுதான் சொல்றேன். இப்ப மனநோயாளிகளும் இங்க இருக்காங்க, இங்க சைக்கோவும் இருக்காங்க. இப்ப நம்ம இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிற எல்லாருமே நாம வந்து மனுஷன், இதெல்லாம் மீறி இருக்கான் இல்லைங்களா? அந்த அக்யூஸ்டங்களும் இங்க இருக்காங்க. அவங்க பார்வையிலையும் இதை பட்டா அந்த மாதிரியான விளைவுகளும் வரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்கேன்.
எல்லை மீறி ஆடை சொல்றீங்க, என்ன ஆடை போடலாம் சொல்லுங்க.
ஆமா, நான் சொன்னது எல்லை மீறி ஆடை போடாதீங்க. எல்லாமே போடலாம் சார், எல்லாமே போடலாம். இப்ப ட்ரெஸ் வந்து ஜீன்ஸ்ல இருந்து நீங்க போடுற எல்லா ட்ரெஸ்ஸும் போடலாம். ஆனா ஓவர் கிளாமர் இல்லாம போடுங்கன்றது தான் என்னுடைய.
ட்ரக்ஸ் வந்து ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொல்றீங்க.
டைரக்டர் சார், இந்த அயனாவரத்துல அந்த நடந்த சம்பவம்
ட்ரக்ஸை பத்தி நீங்க வந்து இது பண்ணவே இல்லை.
அயனாவரம் மாதிரி நிறைய விஷயம் நிறைய இடத்துல நடந்திருக்கு.
ஆனா நீங்க அந்த 4 பேரு அந்த எல்லாமே அயனாவரம் சம்பவம் அப்படியே வருது.
அப்படி இல்லை சார், இங்க மட்டும் 4 பேர் கிடையாது சார். நம்ம பாண்டிச்சேரி போனாவும் அங்கேயே 2 பேர் 3 பேர் 4 பேருன்றான். ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒரு 4-5 பேர் கேங் சேர்ந்துட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் நான் இதுல வந்து ஒரு அப்படி பார்த்தா 5 பேர் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அயனாவரம் சம்பவம் மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் ஒரு இதாக கொடுத்துருக்கேன்.
போலீஸ்காரங்க நல்லா சொல்றீங்க, தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து தண்டனை கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ஒரு இன்னொரு போலீஸு,
காவல்துறை நீங்க பேசுறீங்கல்ல, காவல்துறை தானே பண்றாங்க. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டி சொன்னீங்கல்ல, அதுல எஃப்ஐஆர் காப்பி வந்து யாரு?
அதாவது
அப்ப நீங்க சொன்னது அந்த பொண்ணு சொன்னீங்க, உள்ள இப்ப தப்பா 4 பேர் பேசுறீங்க. காவல்துறை சரியா செய்யுதா இல்லையா?
நான் சொல்றதை நீங்க கரெக்டா கவனிக்கல. ஏன்னா நான் சொன்னது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படி சொல்றாங்க, இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படி சொல்றாங்க. அது தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். ஒண்ணு.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல படத்துல ஹீரோ யாரு? காவல்துறை தானே.
ஆமா,
இப்போ நடந்திருக்க அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்திருக்கீங்க நீங்க தான். இப்போ காவல்துறை தான் அந்த எஃப்ஐஆர் வெளியிட்டு இருக்காங்க. விடலாமா கூடாதா? தப்பா தப்பு இல்லையா?
அதாவது இதே
காவல்துறை செஞ்சது சரியா தவறா?
அது நமக்கு அங்க அந்த விஷயம் முழுமையா தெரிஞ்சாதான் சொல்ல முடியும்.
எஃப்ஐஆர் காப்பியை ஒரு பெண் வந்து கொடுத்துட்டாங்க, எஃப்ஐஆர் காப்பியை விடலாமா விடக்கூடாதா? அந்த பொண்ணு வந்து தைரியமா கொடுத்துருக்கு. காவல்துறை சரியா நடக்கிறாங்களா? இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்காங்களா?
இல்ல, இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆட்சின்றதுல எல்லா ஆட்சியிலுமே சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஆனா அது எதுவுமே எது உண்மை எது பொய் அப்படின்றது நம்ம யாருக்கும் கிளியரா தெரியறதில்ல. வெறும் செய்திகளை மட்டுமே நம்ம நம்பிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம். அதை முழுமையா நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்மளால அதன் பத்தின கருத்தே சொல்ல முடியும். Okay, thank you.
Thank you.